உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வடாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாத உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்குக. நற்றவம் வேள்வி மல்க. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும், காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும், அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வரர் விமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. Jai Varahi, Jai Jai Varahi. புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம். இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது? 24 பரவாயில்ல, பெட்டராக இருந்தது. 12 ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழிகாமிச்சிட்டே இருக்கோம். எவ்வளவோ பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய குடும்பம், கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலேயோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியேனால் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம்.
அப்போது அதே வாராகியின் துணை கொண்டு இந்த 2025 உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது, எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது, எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது, எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது, இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க. வீடு கட்டி முடிச்சிருவோமா, இடமாற்றம் வந்துருமா, வேலை கிடைச்சிருமா, ப்ரமோஷன் வந்துருமா, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா, நோய் நொடிகள் நீங்கி விடுமா? அதே போல் மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா, சமாளிச்சிட முடியுமா? உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா? அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகள், கணவன் மனைவி உறவு முறையாக இருக்கட்டும், மாமனார் மாமியார் பசங்க, அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா? பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா? மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா? போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ, எதெல்லாம் நித்தியபடி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ, அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம காண இருக்கின்றோம். இந்த ஆங்கில புத்தாண்டில் 3 விதமான பயிற்சிகள் நடக்கின்றன. 3 பயிற்சி நடக்க போகுது. எல்லாமே வருஷ கிரகங்கள். ஒன்று சனி பயிற்சி. திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி அந்த சனி பயிற்சி நடைபெறுகிறது. அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. அப்போ 3 முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த 2025 நிகழுது. அப்போ அது நீங்களே புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரக பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில். ஸோ ஒரு 4 பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிற இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க. அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள். ஹாப்பி நியூ இயர் நேயர்களே, 2025 ராசி பலன்கள் உங்களுக்காக. அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு மிக சிறப்பான வருடமாக உங்களுக்கு அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது நாள் வரையில் இருந்த லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் 12க்கு வரப்போகிறாரு. குரு பகவான் 3வது வீட்டுக்கு போக போகிறாரு. அதே போல் ராகு கேது இடமாற்றம் வரப்போகுது.
அப்போ பொதுவாகவே மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு 2025 நீங்கள் நினைத்த மற்றும் எதிர்பார்க்காத பல விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய வருடமாக அமைகிறது. சார், மேஷ ராசின்னு சொல்லிட்டாலே அவங்க யுத்தம் போராட்டம் செய்யக்கூடியவர்கள், வாழ்க்கையில் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள், தொடர்ந்து ஒரு கஷ்டத்தை கூட ஒரு போராட்டமாக எடுத்துக்கிட்டு நீயே நானா பார்த்தலாம் வா அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டத்தோடு போராடக்கூடியவர்கள், கடினமான உழைப்பாளிகள், ராத்திரி பகலா அவங்களாம் ராத்திரி 12 மணி 1 மணி 2 மணிக்கு தூங்குறவங்களா இருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு உழைப்பை அதிகமாக மதிக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்கள், ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக நடந்துக்கக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு கவலையே படாதீங்க, நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க சார். உங்கள் மனசுக்கு நல்லதே நடக்கும் சார். அதையும் மீறி கால நேரங்களால் ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அன்னை வாராகி உங்களுக்கு துணை இருப்பாள். நாங்கள் இருக்கோம் சார், குருநாதர் இருக்கார் சார், உங்களுடைய குருநாதர், உங்களுடைய குலசாமி இருக்கும். அப்போ நின்று பேசக்கூடிய தெய்வமாக உங்களுடைய குலசாமி இருக்கும். உங்களுடைய குருவை பின்பற்றுங்கள். அம்பாளுடைய ஆசீர்வாதம் மேஷ ராசி அன்பர்களே 2025 உங்களுக்கு மகிழ்ச்சியான வருடமாக அமையும். இப்போ கூட நம்ம நியர்பையாக ஒரு சினிமா துறையை சார்ந்தவர்கள், நல்ல உயர்ந்த குடும்பம், பண்பாளர்கள், கௌரவமான ஒரு குடும்பம். அந்த சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டில் ஒரு ப்ராப்ளம். அது அற்புதமான முறையில் நம்மிடத்திலே வந்து அன்னை வாராகி இடத்திலே வந்து நம்ம கிட்ட இருந்து அவங்கக்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 48 நாள் அவங்களுக்கு ஒரு பூஜை செஞ்சு, கூடவே இருந்து பூஜை செஞ்சோம். அங்கேயே இருந்து அவங்க வீட்டிலே தங்கி கொடுத்து ஒரு பூஜையை செஞ்சு அவங்களை இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்காங்க சினிமா துறையில். அதை போல் குடும்ப கஷ்டங்களாக இருக்கலாம், அல்லது வருமான பிரச்சனையாக இருக்கலாம், வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அதே போல் இப்போ ஒரு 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 ஆர்டிஸ்ட், சினிமா துறையை சார்ந்த ஒரு ஆர்டிஸ்ட் என்ன பண்ணாங்க, ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த இன்டர்வியூவில் ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறாங்க. எல்லாம் பாலிடிக்ஸ் தான்.
எல்லாமே பாலிடிக்ஸ் தான். ஸோ அந்த இன்டர்வியூ வந்து பாலிடிக்ஸ் க்ரியேட் பண்ணி அது ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டு அவங்களுக்கு ஒரு வாரண்ட்டு போடுறாங்க, அவங்களுக்கு ஜாமீன் வந்து நிராகரிக்கிறாங்க. அப்போ அவங்க நம்மளிடத்திலே வாராகி இடத்திலே வருகிறார்கள். நம்மிடத்திலே வந்து அன்னை வாராகியின் துணை கொண்டு அவங்களுக்கு அந்த ஜாமீன் பெற்று கொடுக்குறோம். அதே போல் கஷ்டப்படக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டம் விலகும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கம்பெனிகளாக இருக்கலாம், சின்ன சின்ன கம்பெனிகளாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு கடைங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டோ ஹார்ட்வேர்ஸோ மெடிக்கல்ஸோ சம்திங் ஏதோ ஒரு கடையை வச்சு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சுய தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க, அல்லது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி கம்பெனிஸ் வச்சு நடத்துகிறீங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு ரன் பண்ணுறீங்களா? சரி, அந்த ஃபேக்ட்ரியில் ரன் பண்ணுறது ஏதாவது ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுதா? ரன் பண்ண முடியாத அளவுக்கு ஏதாவது பிரச்சனை வருதா? ஃபண்டு ப்ராப்ளமா இல்லை ஆர்டர்ஸ் ப்ராப்ளமா? ஒரு சில இடதோஷங்கள் இருந்து வருகின்றன. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், share market, stock market, group of companies, அவங்க ஒரு 4-5 பிஸ்னஸ் பண்ணுவாங்க ஒரே குரூப் ஆஃப் கம்பெனிஸ். அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட்டில் நிறைய அன்பர்கள் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கூட நன்மை நடக்க போகுது. இதில் தான் சார் நான் சம்பாதிச்சேன், இதில் தான் நான் திரும்பவும் சம்பாதிக்கணும், இதில் இழந்துட்டேன், திரும்ப நான் இதில் தானே சார் சம்பாதிக்க முடியும், நான் இதை செய்யலாமா அப்படின்னு அவங்க பர்த்து சார்ட். அப்போ ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் இதில் ஏமாந்தவர்களும் இருக்கிறார்கள். பணத்தை போட்டு அதில் ஏமாந்தவங்க, சாமி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, இது எனக்கு இந்த பைசா வருமா? எத்தனையோ அன்பர்களுக்கு நம்ம பெற்று கொடுத்து வாங்கி கொடுத்துருக்குறோம் லீகலாக. அப்போது share market, stock market, gold business பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்கள், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அல்ல ஆட்டோமொபைலில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அதில் அதை வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டோ ஆட்டோமொபைலோ அதில் வந்து வெல்டிங் ஷாப் அந்த மாதிரிலாம் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ், மெயினாக கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள், கனிம வளங்கள், road contract, building contracts, crushers, குவாரிகள். Quarry எடுத்த சாமியினால் நடத்த முடியல, லாக் ஆகி நிற்கிறேன், அவரை நம்பி எடுத்தேன், இவரை நம்பி எடுத்தேன், அதில் சம்திங் ப்ராப்ளம்.
சார் அது எல்லாமே அந்த பூமி சார்ந்த அந்த பூமி உங்களுக்கு ஒத்துழைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் கம்பெனி ஆனாலும் கடையானாலும் அந்த மண் உங்களுக்கு வாழ வைக்கணும் சார். அந்த பூமி உங்களை வாழ வைக்கணும். அந்த வாழ வைக்கக்கூடிய ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ குவாரிகள், கிரஷர்ஸ் அந்த போன்ற பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, அதே போல் டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், போச்சுன்னா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ஆலய அர்ச்சகராக இருக்கலாம், கோவிலை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், திருப்பணிகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் மேஷ ராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த ஆங்கில புத்தாண்டு மிக அற்புதமான முறையில் உங்களுக்கு அமையப்போகுது. சிறப்பான முறையில், மகிழ்ச்சியான முறையில் உங்களுக்கு வருமானம் அமையப்போ, தொழில் சிறப்பானதாக இருக்கும். உள்நாட்டில் நீங்கள் உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம், வெளிநாட்டில் நீங்கள் இருக்கலாம். ஒரு ஹாப்பியான மூமெண்ட் இருக்குது. அப்போ இதை தாண்டி இல்லை சாமி நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் பட் எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி அப்படின்னீங்கன்னா நிச்சயமாக உங்கள் துன்பம் நிரந்தரமானது அல்ல. இமீடியட்டாக அவங்களுடைய பர்த் சார்ட்டை கொண்டு ஜாதகம் பார்த்து கால நேரம் அறிந்து, சரி கால நேரம் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து அதற்குரிய பரிகாரங்கள் செய்து கொள்வீர்களே ஆனால் நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே அற்புதமான எதிர்காலம் 2025 சூப்பர். அதே போல் வேலை வாய்ப்புகள், நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலங்களாக இருக்கலாம். புரியுதுங்களா? பெங்களூர், ஹைதராபாத், மும்பை, புனே அல்லது வட மாநிலங்கள். சரி, நீங்கள் எங்கே வேலை பார்ப்பவராக வெளிநாட்டாக இருந்தாலும் சரிதான் சார், வேலை வாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும் மேஷராசி என்பர்களே. சனி 12க்கு வந்துட்டார்னா 7.5 சனி ஆரம்பம். அதே சமயம் சற்று கவனம் தேவை. வேலையை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அல்லது தொழில் செய்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அல்லது இதே செய்வினை கோளாறுகள் இருக்கா, மந்திர மாந்திரிக தோஷங்கள் ஏதாவது இருக்கா, மனசில் ஏதாவது பயம் இருக்கா, கவலையே படாதீங்க. காப்பாற்றுவதற்கு அன்னை வாராகி இருக்கிறாள், கை கொடுக்க அன்னை வாராகி இருக்கிறாள். ஏன் கவலைப்படுறீங்க? தைரியமாக இருங்க. தைரியம், மனசில் பயமே வேணாம். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சாதிக்கலாம், செஞ்சு கொடுக்க முடியும். அப்போ மேஷ ராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் நல்லபடியாக இருக்கும்.
தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும், வேலையில் இடமாற்றங்கள் வரப்போகுது. அது ப்ரமோஷனோட கூடிய முன்னேற்றமாக இருந்தாலும் மகிழ்ச்சி. காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, உயர்ந்த பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு கூட மிக சிறப்பான முறையில் இந்த 2025 புத்தாண்டு அற்புதமாக அமைய போகுது. அதே போல உடல்நிலை முன்னேற்றம், வியாதிகள் தொடர்ந்து படுத்தி எடுத்துக்கிட்டே இருக்குது. சாமி நல்லா இருந்தார், இப்படி ஆயிட்டாரு. ஸோ இந்த வருஷம் எங்களுக்கு அந்த உடல்நிலை சரியாகிடுமா? ஒரு விபத்து ஏற்பட்டது, ஒரு ஆக்சிடென்ட்லாம் இருந்துச்சு, அதில் வந்து இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு, ஒரு செய்வினை கோளாறு, ஏதோ ஒரு முடக்கு கட்டி போட்டுட்டாங்க, முடக்கு போட்டுட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான மனச பயம், இந்த மாதிரியா உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் வரும், கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. அதே போலத்தான் கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த கணவன் மனைவிகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, நல்ல யோகம், நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை. இன்னும் சொல்லப்போனால் மேஷ ராசி என்பர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், வேலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், குடும்பத்தில் வறுமை நீங்கும். குடும்பத்தில் இன்கம் அதிகரிச்சுன்னா வறுமை நீங்கினால் குடும்பம் சந்தோஷமாக இருக்க போது பசங்க நல்லபடியாக இருப்பாங்க. வீட்டில் ஏதேனும் கவலைகள் இருக்கா, கஷ்டங்கள் இருக்கா, பசங்க சொல்கிற பேச்சை கேட்கலையா, அந்த சூழ்நிலைகள் கூட மாறும். பொண்ணு சொல்கிற பேச்சை கேட்கல சாமி, பையன் சொல்கிற பேச்சை கேட்கல சாமி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லபடியாக இருப்பாங்க, காப்பாற்றிடலாம், வாங்க தைரியமாக இருங்க, காப்பாற்றிடலாம். அதே போல தான் திருமண பாக்கியம், திருமண பாக்கியம் கைகூடும். பொண்ணுக்கு 40 வயசாகுது, பொண்ணுக்கு 40 வயசாகுதுன்னா பார்த்துக்கோங்க. அப்போது திருமண பாக்கியம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், வயோதிக திருமணம், இதெல்லாம் நடக்கும். குழந்தை பாக்கியங்கள் கைகூடும். 2025 நீங்கள் பேரண்ட்டு சார், சந்தோஷமா இருங்க. 2025 நீங்கள் பேரண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல வாழ்த்துரைகளை சொல்லி மேஷ ராசி என்பர்களே நிறைய எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். நல்ல வாழ்த்துரைகளை சொல்லி happy new year, happy new year மேஷ ராசி என்பர்களை. மேலும் உங்களுக்கு சாமி நீங்கள் என்னை பற்றி ஒரு 2 வார்த்தை சொல்லலாமே, எங்களுக்கு சொல்லவே இல்லை நீங்கள் அப்படின்னு உங்களுக்கு கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.